Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கீரை போண்டா தாங்க செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவு மட்டும்தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவும் கொஞ்சம் சேர்த்துவாங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துவாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்திக்கோங்க, நான் வந்து இன்றைக்கி சேர்த்தலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீரை நமக்கு என்ன எந்த முருங்கைக்கீரை எந்த கீரை வேணாலும் போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தண்டு கீரையும் மிளகு தக்காளி கீரையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 2-3 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சமையல் சோடா உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நம்ம வந்து போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்திடலாம். சமையல் சோடா உப்பு சேர்த்தியாச்சு. தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்திட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து வெங்காயம் கீரையும் சேர்த்து நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். கீரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா வந்து மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே இந்த மிளகு தக்காளி கீரை தண்டு கீரையெல்லாம் வந்து நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அதிலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளித்து போண்டா போடுற அளவுக்கு பதமாக வந்து மாவை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நான் வந்து இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து போண்டா எடுத்து போடுற அளவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா எண்ணெயும் பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு பிசைகிற கேப்பே காய வச்சு வச்சாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக சின்னதாக ஒரு பீஸ் மாவு அதில் போட்டு பார்த்தோம்னா மாவு வந்து கீழே ஒட்டாமல் அதே வேகத்தில் எழுந்து வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து போண்டாவாக உருட்டி போட்டுடலாங்க. போட்டதும் பார்த்திங்கன்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேலே வந்து எழுந்து வந்துடும். எண்ணெயில் வந்து கீழே பாத்திரத்தில் ஒட்டாத மேலே எழுந்து வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து போண்டா வந்து புசு புசுன்னு வந்துடும். இப்போ இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம சேர்த்திடலாங்க. எப்போவுமே வந்து நம்ம வந்து பலகாரம் போடும்போது பார்த்திங்கன்னா நிறைய அப்படியே நெருக்கமாக இருக்கிற மாதிரி போடக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் இந்த பலகாரம் நல்லா வெந்து வரும், நல்லா கொதித்து வெந்து வரும். இங்கேயும் எங்கேயும் பார்த்திங்கன்னா பலகாரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்து வருங்க. இப்போ வந்து ஒரு சைடு வந்து திருப்பி விட்டுறலாம். இப்போ அனல் நல்லா கம்மியாக வச்சுட்டு பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து திருப்பி திருப்பி விட்டுட்டோம்னா மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும் போண்டா. பாருங்கள், நான் வந்து சின்ன சின்னதாக தான் போட்டேன். எவ்வளோ பெருசாக நல்லா புஃப்னு வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா வந்து போண்டா வந்து சூப்பராக புசு புசுன்னு வந்துடுச்சுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து ட்ரை பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கீரை போண்டா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணெயே உறிஞ்சாத போண்டா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்குன்னு அதுலேயே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது, அப்படியே ட்ரை ஆயிரும். சூப்பராக வந்து போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.